அனைவருக்கும் வணக்கம். இயக்குனர் அலுவலகம், மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம், குடுமியான்மலை வழங்கும் தினமொரு தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் காண இருப்பது கரும்பில் செவ்வழுகல் நோய் அறிகுறிகள் மற்றும் கட்டுப்பாடு. பூஞ்சான நோயான செவ்வழுகல் நோய் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் கரும்பு சாகுபடி செய்யும் விவசாயிகளுக்கு பெரும் சவாலாக உள்ளது. இருப்பினும் அவற்றை அறிவியல் அணுகுமுறையின் மூலம் கண்டறிந்து உடனடியாக மேலாண்மை உத்திகளை மேற்கொள்வதன் மூலம் மகசூல் இழப்பை தவிர்க்கலாம். அறிகுறிகள். நோயின் அறிகுறிகளை கரும்பின் மேற்பாகத்திலும் கரும்பின் உட்பாகத்திலும் காணலாம். கரும்பின் மேற்பாகத்தில் நோயுற்ற கணுப்பகுதியின் நிறம் மாறி செந்நிறமாக காணப்படும். கணுப்பகுதியில் நோய் பரவி அதன் கீழேயுள்ள தோகைகள் வெளுத்து மஞ்சள் நிறமாக மாறி காய்ந்து காணப்படும். இந்நிலையில் நோயுற்ற கரும்பின் கணு மற்றும் கணுவிடை பகுதிகள் சுருங்கிவிடுகின்றன. பின்பு நோயுற்ற கரும்பின் தூர்கள் அனைத்தும் காய்ந்து விடுகின்றன. பாதிக்கப்பட்ட கணுவில் எண்ணற்ற சிறிய கருமை நிற பூசண வித்து திரள்கள் தோன்றுகின்றன. காற்றின் ஈரப்பசை ஏற்றதாக இருக்கும்போது நோயுற்ற கரும்பை பிளந்து பார்த்தால் உட்பகுதியில் சிவப்பு நிற கோடுகளை காணலாம். இவற்றிற்கு குறுக்காக வெண்மை நிற பகுதியையும் காணலாம். நோய் முற்றிய தருணத்தில் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் வெண்மையான பூசண வளர்ச்சியும் காணப்படலாம். நோயுற்ற தோகையின் நடுநரம்பில் அடர் சிவப்பு நிற புள்ளிகளை காணலாம். நாளடைவில் அப்புள்ளிகள் விரிவடைந்து அடர் சிவப்பு நிற ஓரத்தையும் பழுப்பு நிற மையத்தையும் கொண்டவைகளாக மாறிவிடுகின்றன. பாதிக்கப்படாத தோகைகள் காய்ந்து விடுவதால் ஒடிந்து தொங்குவதும் காணப்படும். இந்நோய் தீவிரமாக தோன்றினால் பாதிக்கப்பட்ட கரும்பு பயிரும் காய்ந்துவிடும். இந்நோய் கரணைகளின் மூலமாக பரவுகின்றது. அறுவடைக்கு பின்பு நிலத்தில் தங்கியிருக்கும் கரும்பு பயிரின் சருகுகள் போன்ற பகுதிகளில் இப்பூசணம் தங்கியிருக்கிறது. கட்டுப்பாட்டு முறைகள். நோயினால் தாக்கப்படாத பயிரிலிருந்து பெற்ற கரணைகளை பயிரிட பயன்படுத்த வேண்டும். நோய் கண்ட வயல் வழியாக நீர் பாய்ச்சுவதை தடுக்க வேண்டும். நோய் தோன்றிய அதே நிலத்தில் கரும்பை தொடர்ந்து பயிரிடுவதை தவிர்த்து நெல் போன்ற மாற்று பயிர்களை பயிரிட வேண்டும். இந்நோய் தோன்றிய பின்பு கட்டை பயிர் செய்வதை தவிர்க்க வேண்டும். இந்நோய்க்கு கோ 62178, கோ 7704, கோ 8001, கோ 8201, கோ 86249, கோ C22, கோ C25, கோ G6 மற்றும் கோ 0212 ஆகிய எதிர்ப்பு திறன் கொண்ட ரகங்களை பயன்படுத்தலாம். விதைக்கரணைகளை 0.1% கார்பன்டசிம் அல்லது 0.05% ட்ரைடிமிஃபான் உடன் 1% யூரியா கலந்து 15 நிமிடம் ஊற வைக்கலாம். இந்நோய் தோன்றியவுடன் பாதிக்கப்பட்ட பயிரை பிடுங்கி எறிந்து அந்த இடத்தில் 0.1% கார்பன்டசிம் மண்ணில் ஊற்றுவதன் மூலம் மற்ற பயிர்களுக்கும் பரவுவதை தடுக்கலாம். இத்தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி வேளாண் பெருமக்கள் பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நன்றி.